வணக்கத்துடன் இன்றைய பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் இ எஸ் ஈஸ்வரன். இன்றைய அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் மழலை சிறிய குழந்தை கையால் இன்று அன்னதானம் தொடங்கப்பட்டது. அக்குழந்தையின் பெயர் ஆர் பி குகன். இந்த மழலையானது இன்று அன்னதானத்தை தொடங்கி வைத்தது. அந்த செய்தி தொகுப்பு. இன்று ஆற்காடு ஏ எஸ் வி ராஜேஷ் குடும்பத்தார் இன்று சிறப்பான முறையில் அன்னதானத்தை வழங்கி சிறப்பித்தார்கள். இன்று மயான கொள்ளை திருவிழாவை முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரம் வி சி ராமலிங்கம் தெரு அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் மணிகண்ட பக்த சபா அறக்கட்டளை மற்றும் அன்னதான குழு மகா அன்னதானம் இன்று மயான கொள்ளை தினவிழாவை முன்னிட்டு பிரம்மாண்டமான பூ அலங்காரத்தில் சுவாமி ஊர்வலம் நடைபெற்றது. இந்த சுவாமி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்வதற்காகவும் மயான கொள்ளை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காகவும் வருகை புரிந்த பொதுமக்கள், பக்தர்கள் அனைவருக்கும் சிறப்பான முறையில் ஸ்ரீ கங்கையம்மன் அன்னதான அறக்கட்டளை சார்பாக ஏ எஸ் வி ராஜேஷ் அவர்கள் குடும்பத்தார் சிறப்பான முறையில் கலந்து கொண்டு அனைவருக்கும் அன்னதானத்தை வழங்கி சிறப்பித்தார்கள். செய்திக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரம் வி சி ராமலிங்கம் தெரு அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் மணிகண்ட பக்த சபா அறக்கட்டளை மற்றும் அன்னதான குழு மகா அன்னதானம் இன்று மயான கொள்ளை தினவிழாவை முன்னிட்டு பிரம்மாண்டமான பூ அலங்காரத்தில் சுவாமி ஊர்வலம் நடைபெற்றது.
ஈஸ்வரன்.
இந்த சுவாமி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்வதற்காகவும் மயான கொள்ளை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காகவும் வருகை புரிந்த பொதுமக்கள், பக்தர்கள் அனைவருக்கும் சிறப்பான முறையில் ஸ்ரீ கங்கையம்மன் அன்னதான அறக்கட்டளை சார்பாக ஏ எஸ் வி ராஜேஷ் அவர்கள் குடும்பத்தார் சிறப்பான முறையில் கலந்து கொண்டு அனைவருக்கும் அன்னதானத்தை வழங்கி.